என்னம்மா தக்காளி பச்சை மிளகாலாம் யாரும் பார்த்ததே இல்லையா, இதெல்லாம் போய் யாருனா வீடியோ போடுவாங்களா அப்படின்னு சொல்லுவீங்க. நான் அதை தவிர்த்து ஒரு சில செடிகளை காட்டுறேன். நீங்கள் பார்த்துருந்தா ஓகே, பார்க்காதவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியில் பூ மட்டும்தான் வச்சுருக்கு. இன்னொரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா காயெலாம் வச்சுருக்குங்க. வேணும்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சட்னிக்கோ தாளிப்புக்கு எதாவது வேணும்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். கத்திரிக்காவும் இப்போ தான் வந்து வச்சு ஒரு 2 காய் விட்டுருக்குங்க. அதுக்கு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நேச்சுரலாக கெமிக்கல் இல்லாமல் நம்மளோட வீட்டில் இருக்கிற இந்த காய் வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு அதெல்லாம் உரமாக போட்டு நம்ம போட்டது. இதெல்லாம் காய் எப்படி இருக்குது பாருங்கள். வீட்டாண்ட எப்பவுமே பார்த்திங்கன்னா மல்லிப்பூ, கனகாமரம், காக்கடைப்பூ, ஒரு சில பூவெலாம் வந்து கம்பல்சரி வீட்டில் பூ இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சீசன் முடிஞ்சாலும் ஒரு சீசன் ஒரு பூ வந்து நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்குங்க. எப்பவுமே பூ இல்லாமல் இருக்கவே இருக்காது. மஞ்சள் செடியும் ரெகுலராக இருக்கும். மஞ்சள் நாங்கள் வந்து பொங்கலுக்கு தான் அறுவடை பண்ணுவோம். இப்போது பாருங்கள், மஞ்சளில் வந்து பூ பூத்துருக்கு. பூ பூத்துருக்குன்னா அது நல்லா முத்திடுச்சு அப்படின்ற மாதிரி அது வந்து மீனிங்கு. பூ வந்து யார் யார் இந்த மஞ்சள் பூவை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சென்டராக ஒயிட்டாக இருக்கும், ஃபுல்லாக வந்து எல்லோ கலரில் குட்டி குட்டி பூவாக இருக்கும். இது வந்து கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்கு செடி இப்படி தாங்க இருக்கும். யார் யார் கருணைக்கிழங்கு செடி பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அது கருணைக்கிழங்கு அறுவடை பண்ணும்போது காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் செம்பருத்தி செடி இருக்குங்க. செம்பருத்தி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்குது, எல்லாருமே பார்த்துலாம். செம்பருத்தியில் ஒரு பூ ரெண்டு பூலாம் பூக்காதுங்க, நிறைய பூ பூக்கும். நான் வந்து அந்த செம்பருத்தி அது சின்ன பூ, இன்னொரு செடி காமிக்கிறேன் பாருங்கள். பூ ஃபுல்லாகவே செம்பருத்தி தான் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நித்திய கல்யாணி அப்படின்ற பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதுதான் நித்திய கல்யாணி, சுடுகாட்டும் மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2 கலரில் இருக்குது, பிங்க்கில் ஒயிட்டில் அந்த மாதிரி 2 கலரில் இருக்குது. பார்க்கறதுக்கு இது வந்து ஃப்ரண்ட்டில் வீட்டு முன்னாடி வைக்கும்போது நல்லாயிருக்கும். நாங்கள் அதனால் வந்து வீட்டு ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுருக்கோங்க. சாமந்தி பூ, இது வந்து சாமந்தி பூ அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இது துவரஞ்செடி சொல்லுவாங்க. துவரம் பருப்பு, சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற துவரம் பருப்பு, அதனுடைய செடி தாங்க அது. இன்னும் காய் வைக்கல. இது காசக்கீரை, புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம். செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு மட்டும் இல்லைங்க, பிங்க் நல்லா டார்க் பிங்க்லேயும் இருக்குது. தக்காளிலாம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ரோஸும் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா மொட்டு விட்டு பூக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. நான் செம்பருத்தியோட செடி ஃபுல் வியூ காட்டுறேன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், அதான் நம்ம செம்பருத்தி செடியோட வியூ பார்த்துக்குங்க. வாழை வந்து ஒரு 2 மரம் இருக்குது. 2 மரத்துலையுமே 2 கொலை தள்ளி இருக்குங்க. ஒன்றுத்தில் பூ பறிச்சிட்ருக்கோம், ஒன்றுத்தில் பூ பறிக்காமல் இருக்குது. நம்ம தோட்டம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். Okay, bye, tata.